அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு ஒண்ணு OPS மெயின்டைன் பண்ணிட்டு வர்றார். இனி அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகமாக செயல்படும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கழகம்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால இப்போ ஒரு தனி கட்சி தொடங்க போறாருன்னு தெரியுது. அப்படிங்கிறப்போ இவர் தவெக பக்கம் போய் தவெக கூட்டணியில இருப்பார். அப்படி இல்லைன்னா டிஎம்கே பக்கம் போகலாம். பட் ஜெயலலிதாவால் மூன்று முறை முதல்வராக்கப்பட்டவர் கடைசியில மொத்தமா ஜெயலலிதாவுடைய ஆன்மாவுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து அவர் டிஎம்கே பக்கம் சேர்றார் அப்படின்னா அவர் கூட இருக்கிறவர்களே அவரை மன்னிக்க மாட்டார்கள். அதனால இவர் தவெக கூட்டணியின் ஒரு அங்கமாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனுடைய விளைவு என்னவாக இருக்கும்? முதல் விஷயம், செங்கோட்டையன் இன்னொரு கட்சிக்கு போனதுக்கு அப்புறம் இவர் அதிமுகவுக்கு கிளைம் பண்ண முடியாது. இதேதான் OPS, அவருக்குன்னு சொந்தமா ஒரு கட்சியை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு கட்சிக்கு நீங்க துண்டு போட முடியாது, இன்னொரு கட்சிக்கு நீங்க கிளைம் பண்ண முடியாது. நீங்க எப்படி நீங்க உங்களுக்குன்னு ஒரு கட்சியை வச்சுப்பீங்க, ஆனா இன்னொரு கட்சிக்கு உரிமை கொண்டாடுவீங்களா? அது என்னைக்கா சாத்தியமா? இவர்கள் இருவரும் அதிமுகவுக்கு உரிமை கோருவது என்பது முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது.